அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்கள் கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்து, மிக முக்கியமாக சொல்லணும்னா உங்களுடைய டைம் ஆஃப் பர்த்தை கரெக்ட் பண்ணிட்டு தான் அந்த பலன்களையும் எடுக்க முடியும். அதுதான் கரெக்டான பலன்கள். தோராயமாக சொல்கிறது யார் வேணால் சொல்லலாம், அதில் ஒரு விஷயமே கிடையாது. அது உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் பார்க்கணுன்னா அந்த கீழே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பர்ஸ்க்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம், இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பலாம், இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பலாம். அதற்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான ஒரு வார்த்தை என்னென்னா, இந்த வாரம் எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா சந்திரன் குரு கஜகேசரி யோகம் எங்கே உங்களுக்கு தொடர்பு பெறும்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் தொடர்பு பெறுவது. அஷ்டமத்தில் தொடர்பு வரும்பொழுது பொதுவாகவே கணவனாக இருந்தால் மனைவியுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு, மனைவியாக இருந்தால் கணவனுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு, குழந்தைகளோட உடல்நிலைகளில் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக கோல்டு, ரேஷஸ், இன்ஃபெக்ஷன்ஸ், ஜுரம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, கவனம் தேவை. சரி, அது போனால் போட்டோம். மற்ற விஷயங்கள்லாம் ஓகேவாக இருக்கான்னு பார்த்தா இரண்டாம் இடத்துல, அதாவது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல 3 கிரகத்துடைய சஞ்சாரம். அதனால் சூடான வார்த்தைகள் உபயோகிக்கக்கூடாது. குடும்பத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சைடு, அதாவது எமோஷ்னல் சைடு. பொருளாதாரம் நல்லா இருக்குமான்னு பார்த்தா நல்ல பொருளாதாரம் வரும், ஆனால் அதற்கு ஈடாக செலவுகளும் செய்ய நேரிடும்னு சொல்லலாம். ஒன்று, செவ்வாய் சந்திரனுடைய சேர்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எதிர்பார்க்கவே முடியாது. செவ்வாய் சந்திரனுடைய சேர்க்கை பொதுவாகவே 10ஆம் பாவகம் அப்படிங்கிறது தொழிலில் பயங்கரமான வேலை, வெண்டை கலட்டும் வேலை. சரி, பொருளாதாரம் வரணும், பொருளாதாரம் வரும், ஆனால் நமக்கு தேவையே இல்லாமல் தூக்கம் இல்லாமல் உடல்நிலைகள் பாதிப்பு, உடம்புல டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் ஓடின்னு இருக்கும். ரொம்ப முக்கியமாக மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இரவு நேரத்தில் பயணத்தை தவிர்க்கணும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கும் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் தேவை. பொருளாதாரம்னா நல்ல முன்னேற்றம் பேசிக்கலாகவே 3 நட்சத்திரங்களுக்கும் இருக்கப்படுது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் பார்க்கும்பொழுது 60% இருக்குது. பொருளாதார ஏற்றம் 70% இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நடராஜர் வழிபாடு உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் சாம்பல் நிறம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.